ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இப்போ வந்து ஷியாமளா நவராத்திரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்றைக்கி வந்து ஷியாமளா நவராத்திரியோட முதல் நாள். சரி, உங்களுக்கெல்லாம் வந்து ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறதுக்காக ஒரு டெஸ்ட்டு, எனக்காகவும் இந்த டெஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, நவராத்திரியை பற்றி நாம் வந்து இவ்வளோ நாள் வந்து என்னென்ன ஞாபகம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு வருஷத்துக்கு மொத்தம் எத்தனை நவராத்திரி? நாலு நவராத்திரி. சரி, என்னென்ன நவராத்திரி இருக்குது? ஆடி அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்கள் வந்து வாராகி நவராத்திரி. அப்போ நம்ம யாரை கும்பிடுவோம்? வாராகி அம்மனை கும்பிடுவோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன பேர்? ஆஷாட நவராத்திரி அப்படின்னும் பேர். சரி, அதுக்கடுத்து புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்து ஒன்பது நாட்கள் வந்து ஒரு நவராத்திரி வரும். அது என்ன நவராத்திரி? அது வந்து சாரதா நவராத்திரி. அப்போ நம்ம யாரை கும்பிடுவோம்? துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்கள கும்பிடுவோம். அதுக்கு அடுத்தது ஒன்பது தை அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்கள். இப்போ தை அமாவாசைக்கு அடுத்து வர ஒன்பது நாட்கள் என்ன நவராத்திரி? ஷியாமளா நவராத்திரி. இப்போ நம்ம யாரை கும்பிடுவோம்? ராஜமாதங்கியை கும்பிடுவோம். சரி, பங்குனி மாதம் ஒரு நவராத்திரி வரும். பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து ஒன்பது நாட்கள். அது என்ன நவராத்திரி? வசந்த நவராத்திரி. அப்போ நாம் யாரை கும்பிடுவோம்? லலிதா திரிபுர சுந்தரியை கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் தானே. சரி, இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த நான் ராஜமாதங்கி நவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்களா, ஷியாமளா நவராத்திரி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் முக்கியமாக ஒரு விஷயம், நவராத்திரி அப்படின்னாவே நாம் எதை படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்? ஸ்ரீ தேவி பாகவதம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இந்த ராஜமாதங்கி எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ராஜமாதங்கி வந்து பார்வதி தேவியோட அம்சமாக வந்தாங்க. அதாவது லலிதாம்பிகைக்கு பக்கத்தில் வந்து ஒரு பக்கம் வந்து ராஜமாதங்கி, இன்னொரு பக்கம் வந்து வாராகி அம்மனும் இருப்பாங்க. ராஜமாதங்கி வந்து மந்திரி, வாராகி அம்மன் வந்து படைத்தளபதி. யாருக்கு? லலிதாம்பிகைக்கு. அதனால் அவங்களுடைய அம்சமாகவே இவங்க வந்திருக்காங்க. சரி, எப்படி வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? மதங்கம் அப்படின்னாக்கா யானை அப்படின்னு அர்த்தமாக. பிரளய காலத்தில் வந்து பிரம்மதேவன் வந்து மதங்கம் அப்படிங்கிற ஒரு யானை வடிவம் எடுத்துகிட்டு போய் சிவபெருமானை வழிபட்டாராம். அதாவது இந்த படைப்பு தொழிலை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானும் அவருக்கு வந்து படைக்கும் ஆற்றலை கொடுத்தாராம். மதங்க வடிவில் இருந்து பிரம்மாவுக்கு ஒரு மகன் பிறந்தாராம். அவருக்கு வந்து மதங்க முனிவர் அப்படின்னு சொல்லி பேர். அந்த மதங்க முனிவர் என்ன பண்ணார்? சிவபெருமானை நினச்சி தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு வந்தாராம். பூலோகத்தில் வந்து திருவெண்காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து அவர் தவம் செஞ்சாராம். சிவபெருமானை உடனே அவருக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொன்னதுமே உடனே அவர் வந்து பார்வதி தேவியை எனக்கு மகளாக பிறக்கணும், நீங்களே எனக்கு மருமகனாக வரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சிவபெருமான் வந்து பார்வதி தேவியை உனக்கு மகளாக பிறக்க முடியாது, பார்வதி தேவியோட அம்சமாக வந்து உனக்கு ஒரு பெண் பிறப்பாள் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அந்த அம்மா வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் திருவெண்காட்டில் மதங்க புஷ்கரணியில் ஒரு நீலோத்பவ மலரில் மரகத பசுமை நிறத்தில் கிளிகளோடையும் வீணையோடையும் ஸ்ரீ ராஜமாதங்கி அவதாரம் பண்ணாங்களாம். இந்த மதங்க முனிவருக்கு காட்சி கொடுத்த சிவபெருமானுக்கு வந்து மதங்கீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பேராம். மதங்க முனிவருக்கே மகளாக பிறந்ததுனால, பார்வதி தேவியோட அம்சமாக பிறந்ததுனால அவங்களுக்கு வந்து மாதங்கி அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. சரி, ராஜமாதங்கி எப்படி பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நவராத்திரி விரதம் இருந்தால் நம்மளுக்கு என்ன பலன்கள் அப்படின்னாக்கா வந்து சகல செல்வங்களுமே நம்மளுக்கு கிடைக்குமா, எல்லா கலைகளிலுமே சிறந்து விளங்குவோமா. நம்மளுடைய மகாகவி காளிதாசர், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? நடிகர் சிவாஜி கணேசன் நடித்த மகாகவி காளிதாஸ் அப்படிங்கிற படத்தில் வந்து அவர் என்ன பண்ணுவார், ஒரு தூணில் போய் அறிவை கொடு புத்தியை கொடு அறிவை கொடு புத்தியை கொடு அப்படின்னு சொல்லி இடிச்சுக்குவார். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அம்மன் காட்சி கொடுத்து அவருக்கு எல்லா கலைகளையுமே கொடுப்பாங்க. அப்போ இருந்து தான் அவர் வந்து மகாகவி காளிதாசன் ஆனார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சியாமளா நவராத்திரியில் சியாமளா தண்டகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இந்த அம்மாவோட பாட்டு நம்மளுக்கு எதுவும் படிக்க தெரியல அப்படின்னாக்கா இந்த அம்மாவுக்கு வந்து பதினஞ்சு பேர்கள் வந்து இருக்கா, ரொம்ப சிறப்பு வாய்ந்த பேராக. இந்த பதினஞ்சு பேரை நம்ம சொன்னோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து எல்லா நலன்களும் கிடைக்குமா. சரி, அப்படி என்ன பதினஞ்சு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி கற்றுக்கலாமா நாம்? அஞ்சனாட்சி, சங்கீத யோகினி, சியாமா, சியாமலா, மந்திரநாயகி, மந்திரினி, சசிவேசானி, பிரதானேஸ்வரி, சுகப்பிரியா, வீணாவதி, வைணீகி, முத்ரீனி, பிரயாகப்பிரியா, ஸ்ரீபப்ரியா, கதம்பேசி, கதம்பவன வாசினி, சதா மாதா அப்படிங்கிற இந்த அம்மாவோட பேரை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த அம்மா எல்லா நலன்களும் கொடுப்பாங்களாம். சரி, இப்போ வந்து ராஜமாதங்கி எப்படி பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்க எங்கே பிறந்தாங்க அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படி ட்ராவல் வித் சுகியில் போங்க, அங்கே வந்து உங்களுக்கு இந்த ராஜமாதங்கி பிறந்த இடத்த காமிக்க போகிறேன். பார்க்கலாமா ராஜமாதங்கி பிறந்த இடத்த? வாங்க வாங்க வாங்க.